சாமி, sabarimala ayyappanட்ட கேட்டது கிடைக்கணும், நினைச்சது நடக்கணும், அதுக்கு நாங்கள் என்ன பண்ணணும்?
சாமி, ஏற்கனவே நம்ம வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த கும்ப முத்திரை தான். இந்த முத்திரையை வந்து ஒரு சிலர் வைக்க தெரியாமல் வைக்கிறீங்க. நல்லா இந்த முத்திரையை கவனிங்க. இந்த இரண்டு நகமும் நேராகவே இருக்கிறது, இப்படி இல்லை, நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த இரண்டு நகமும் இப்படி நேராகவே இருக்கிறது. அதே போல இரண்டு பெருவிரல் நகங்களும் நேராகவே இருக்க வேண்டும். ஸோ இதுக்கு பேர் தான் கும்ப முத்திரைன்னு பேர். இங்கே நெஞ்சுக்கு நேராக வச்சு நேராக அங்கே கலசத்தை பார்க்க வேண்டும். இதற்கு நீங்கள் சரியாக செய்ய வேண்டியது சரியாக படியை ஏற வேண்டும். நீங்கள் வந்து முதல் படியை கூட குனியாம 18 படியும் நேராக ஏறணும். உங்களை யாரும் பிடிச்சி தூக்கக்கூடாது. அப்படி ஏறினா மட்டும்தான் இது வந்து சுழிமுனை ஓடும். உங்களை யாராவது கையை பிடிச்சி இழுத்தாங்க, அங்கே காவலர்கள் நிற்கிறாங்க, கையை பிடிச்சி உங்களை தூக்கி விட்டாங்கன்னா நீங்கள் போய் கேளுங்க. பட் ஆனால் அவ்வளோ எஃபெக்டிவ் வந்து அதில் இருக்காது. நேராக சென்டரில் ஏறினீங்கன்னு வச்சுங்களேன், கட கட கடன் மேலே ஏறி பழைய ayyappanுடைய விக்கிரகம் அங்கே மணியாக இருக்கிறது. மணி பக்கத்தில் நிற்கிறீங்க, இந்த கும்ப முத்திரையை வைக்கிறீங்க. உங்களுக்கு என்ன வேண்டுதல் வேண்டுமோ படி ஏறியிலிருந்து ஐந்தே ஐந்து வினாடிகள் மட்டும்தான். 5 வினாடிகளுக்குள்ள உங்களுக்கு என்ன வேண்டுதல் வேண்டுமோ அதை வேண்டிவிட்டு வாருங்கள். அடுத்த வருடம் நீங்கள் மீண்டும் செல்வதற்குள் அந்த வேண்டுதல் உங்களுக்கு சிறப்பாக நிறைவேறும்.